ஸோ நம்மளுக்கு கேக்கோட ரேட் வந்து ஏறி இருக்குது. So hi hello welcome guys, நான் உங்கள் கேம் வித் கார்த்திக். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா SUPERMARKET SIMULATOR. எத்தனை டேன்னு தெரில, அதை நம்ம மறந்துட்டோம். சரி வாங்க போவோம். 500 ரூவா தேவை லோனுக்கு போ. அது ஒரு இது வந்து ப்ராடக்ட் ஏறிச்சு பாரு. 2 ரூபா ஏறிக்குது பாரு. அடப்பாவி, 6 ரூபா போடு. பேங்க்கு
ஓ சரி சரி.
லோனு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? 1 2 2 எதுவுமே கிடையாது.
இது மட்டும்தான் 7 நாள்.
7 நாள் மீதி இருக்குது. நீ அதிக நாள் போட்டுடுறல்ல, அதுதான் உனக்கு கஷ்டம்.
இதான்
அதை போடு, கொக்கோ கோலா போடு, எவ்வளோன்னு பார்ப்போம். அட பாவி, அது விடு, அவள் தான் விடு, ஒன்றும் பண்ணாத, அப்படியே இருக்கட்டும் விடு.
போகலாம். ஏன் அப்படியே இருக்கட்டுமா?
அது சீக்கிரம் காலியாகட்டும். அந்த ரூபா அது தேவையில்லாமல் அந்த இது போட முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன்.
அது அந்த மேலே இருக்கிற ரோ காலியாகிட்டு தான் இருக்குது. அது பேலன்ஸ் நேற்று தான் ஃபுல் பண்ணுது.
அது இருக்கட்டும் விடு.
3 ரூபா கிட்டும். அட்லீஸ்ட் காசு ஆகும். கீழே தான் காலி ஆகல.
அந்த இதை போடு, ஆரஞ்சு ஜூஸு ஆப்பிள் இதெல்லாம் போட மாட்டேன் நீனு. எதுக்கு 1 ரூபா 1.5 ரூபா போட்டுக்கிற, கம்மி பண்ணிட்ட.
இதான் ஓடவே மாட்டுது அவசரத்தில்.
சரி போ, பரவாயில்ல போ. அந்த ஆப்பிள் ஜூஸை போடு, ஆரஞ்சு ஜூஸை போடு.
காசு இல்லையே.
ஓ அது வேறு இல்லையா?
இப்போ தான் ஓப்பன் பண்ணிக்கிறேன், வந்துடும். அது நம்பிக்கை இருக்குது.
எது எது இல்லையோ அதெல்லாம் வந்து லோட் பண்ணி விடுது பாரு. தேவையில்லாமல் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இதில் போட்டு நம்ம எதுவுமே போட முடியலை. நான் இந்த வாட்டி நான் ஒன்றத்தை போட்டு விட்டுறேன், அந்த ஆர்டரே மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா அதை மட்டும் லோட் பண்ணு.
ஓகே.
நீ ஒன்று ஒன்றுத்தையும் மாற்றி மாற்றி போட்டுவிட்டு நம்மளுக்கு கடைசியாக வந்து நீ என்னத்த இருக்குதுன்றதே உனக்கு தெரியாத மாதிரி பண்ணிட்ட. நீ பண்ணது லாஸ்ட்டில் தான் போகும் பாரு இன்னைக்கு.
இந்த பச்சை கலர் இருக்குது. வாட்டர் தண்ணி பாட்டிலுக்கு தான் இல்லையா? இங்கே ஒன்று வச்சு நீ
இத்தனை இடத்துல நீ லோட் பண்ணலாமா தண்ணி பாட்டில்?
இங்கே என்ன லோட் பண்ணவா வேணாவா?
பண்ணு, அதான் பண்ணிட்டியே. இதுக்கப்புறம் போடாத தண்ணி பாட்டில்.
அப்படிதான் வந்து அடங்கடா.
என்னடா ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருந்தது, இப்போ எதுவுமே நீ வாங்கவே இல்லையா?
எல்லாம் ப்ராடக்ட்டை வித்துச்சு.
வித்துடுச்சா? லாஸ்ட்டில் மட்டும் எப்படி போகுது வித்துடுச்சுன்ட்டு? லோன் வந்தோன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு ஃபஸ்ட்டு இறக்கிடு.
ஆ ஓகே
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போடு. வாட்டர் பாட்டிலையும் அந்த சாக்கோ சிப்ஸை தவிர மீதி இருக்கிறது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டுரு.
ஓகே.
ஏன்னா வந்து நீ எதுவுமே லோட் பண்ணல நீ.
இதெல்லாம் போடக்கூடாது. இதெல்லாம் போடல.
அதான் நீ அதிகமாக போட்டு கீழே வரலையும் இறக்கி வச்சிருக்கிய.
இதெல்லாம் நான் போடவே இல்லை. இன்னும் நான் எதுவுமே இறக்கலை.
அப்போ எப்படி அங்கே லோட் பண்ணுது?
இது மட்டும் தான் நான் போட்டது.
அங்கே ப்ரெட் இல்லை, ப்ரெட் இல்லை, எதுவுமே இல்லை.
இதெல்லாம் நான் முன்னாடி இருந்து அங்கேருந்து.
இன்னும் ப்ரெட்டெல்லாம் போடல.
அப்புறம் எல்லாத்தையும் இப்போ 2 ரோ 3 ரோவில் இறக்குனா எது எது எங்கெங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம போட்டு ஆர்டர் போட்டு வச்சுருக்கு தெரியுமா?
ப்ரெட்டு அந்த ரோ, இந்த ரெண்டு ரோ, அந்த தண்ணி பாட்டில்.
நான் பார்க்குறேன். ஏன்னா ஆர்டர் எது எதில் போடணுமோ அதில் போட்டு விட்டோன்னா கரெக்டாக அதிலே மெயின்டைன் ஆகும். நான் போடுறதுலேயே போட்டு விடு.
ம்.
ஸோ வாங்க நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த கொக்கோ கோலா இதெல்லாம் போயிடுச்சுன்னு நம்மளுக்கு பைசா இப்போ இல்லை, லாஸில் போயிருக்குது. ஏன்னா எதையும் லோட் பண்ணலை என் பிரதர். தேவையில்லாத வாங்கின பொருளே லோட் பண்ணி வச்சுருக்கான். நான் இதெல்லாம் லோட் பண்ணி லோட் பண்ணி வச்சுருப்பேன். ஒரே பொருளே வாங்கி வாங்கி பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டான். ஸோ இப்போ இந்த வாட்டி முடிச்சிடுவோம். இந்த வாட்டி நம்ம இல்லாத பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆர்டர் போட்டு இறக்கிடலாம். ஸோ இந்த வாட்டி நம்ம ப்ராஃபிட்டில் வரும், லாஸ்ட்லேயும் தான் போவோம். ஒரு 4 நாள் லாஸில் தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம, ஏன்னா இவங்களுக்கு சேலரி கொடுக்கணும். தேவையில்லாமல் என் பிரதர் போட்டு விட்டாரு. போட்டு விட்டதுன்னா அந்த கேஷியரை போட்டு விட்டுக்கிறானே தவிர எதுக்கு அந்த இதை போட்டான்னு தெரில. அவனை ஹையர் பண்ணிட்டான், ஆனால் கேஷ் மிஷினை போடல. தண்ணி பாட்டிலை வந்து 2 ரூபா இல்லை, 2 ரூபா 90 காசு கேட்போம். ஏன்னா நம்மளுக்கு இப்போ காலியாகத்தை வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக பண்ணிடலாம். நான் பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், என்ன பண்ணுறது? என் பிரதர் சிறப்பான சம்பவத்தை செஞ்சிட்டான். சூசு சுகர் இல்லை.
இது ஒன்று, எக்கு, மில்க்கு, டீ இதெல்லாம் தேவையில்ல. ஸோ இது மட்டும் தேவை. ப்ரெட்டு தேவை. ஆனால் இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு தான் இல்லை. எல்லாத்தெல்லாம் நம்ம கம்மி பண்ணுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாங்கிடலாம். இன்னும் ஏதோ ஒரு ப்ராடக்ட் மட்டும் இது பண்ணிட்டாங்கன்னா வாங்கிடலாம். நம்ம ஹையர் பண்ணோம்ல ஒருத்தவனை, அவனை வந்து நம்ம வேலையை விட்டு தூக்கிடலாம், ஃபயர் பண்ணிடலாம். ஹையரிங் காஸ்ட்டு $100 இவனை ஹையர் பண்ணது. போ, ஃபயர் பண்ணியாச்சு. Rent, customer is waiting for help. So நம்ம கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணுறாங்க நம்ம ஹெல்ப்புக்காக. இப்போ நம்ம வந்து இன்னும் நம்ம பிகினராக தான் இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இவங்கெல்லாம் பண்ண தேவையில்ல. ஒரு கேஷியர் நம்ம இந்த பண்ணக்கூடாது. ஐயோ, டேவே முடிஞ்சிருச்சு. ஸோ டே முடிஞ்சதுனால நம்ம எதுவும் ஆர்டரோ எதுவும் பண்ண முடியல. ஸ்டோர் ரூமில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும். ஸ்டோர் ரூமில் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ண இங்கே இருக்குதா? ஸோ என்னென்ன வாங்கணும், வாங்கின ஐட்டம்ஸ்லாம் தான் இருக்கா? வாட்ரு பாட்டில் எவனும் வாங்க மாட்றான். வாட்ரு பாட்டில் தான் அதிகமாக இருக்குது. ₹1.80, ₹2.80 போடுவோம். அப்படியா வாங்குறானுங்களான்னு பார்ப்போம். மில்க் இல்லை, சீஸ்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. சீஸ்லாம் சீஸ் போயிடுச்சு. ஐஸ்கிரீமா? இந்த ஃபஸ்ட்டு ஒழுங்காக ஃபிட் பண்ணணும் போல்.
என்ன வைக்கிறதுக்கு இடமே இல்லை. அவசரப்பட்டு எடுத்துட்டோமோ? ட்ராப்பும் பண்ண முடியல என்னால். இப்போது இது லைட்டே போட்டுடலாமே. என்ன கண்டினியூவாக தான் லைட் இருக்குது, அப்புறம் எதுக்கு இது? வாங்க சீஸ் எடுத்து வைப்போம். காமெண்ட் இது கிடையாது போல், சீஸ் இல்லை. ஸோ ஒரே இடத்துல இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஆர்டராக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் தெரியாது. இது இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம போயிடலாம். ஸோ நம்ம மாற்றி மாற்றி வச்சுருந்தா தான் நம்மளுக்கு பிரச்சனையே. சரி, இதோட முடிச்சுப்போம். ஸோ thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம டோட்டல் ப்ராஃபிட் வந்து $461 வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னா, அவனை ஹையர் பண்ணியிருந்தோம்ல, அவரையும் எடுத்தாச்சு. ஸோ சப்ளை காஸ்ட்டு இன்னைக்கு கிடையாது. ஏன்னா நம்ம எந்த இதுவுமே வாங்கலை, அப்கிரேடும் நம்ம எதுவும் பண்ணல, கஸ்டமைஸ் காஸ்ட்டும் நம்ம எதுவும் பண்ணல, எதுவுமே லோன் இன்கமும் எதுவும் பண்ணல, பேமெண்ட்டே நம்ம பண்ணல. அது மட்டும் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டாஃபுக்கு $120? ஓகே. ஸோ பாய் கைஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.